Karthigai Deepam இன்றைய எபிசோடுல புது வில்லன் முத்துவேல் ரேவதியை கடத்துறாரு. அதன் பிறகு அவரிடமிருந்து ரேவதியை கார்த்திக் எப்படி மீட்கிறாரு அப்படிங்கிறதான் கதைக்களமா இருக்கு. கதை என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது சனிக்கிழமை எபிசோட்ல புது வில்லன், அதாவது அந்த கபடி போட்டியை நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மீனாட்சியோட கனவை க சரவணனோட காலை உடைச்சிட்டாங்க. இதை கேள்விப்பட்டு கார்த்திக் வந்து அவர்கிட்ட போய் பேசுறாரு. இந்த போட்டி வந்து ஒரு முக்கியமான போட்டி. அதாவது இந்த போட்டியில வெற்றி பெற்றவங்க தான் அந்த கோயிலுக்குள்ள நுழையணும் அப்படிங்கிற ஒரு போட்டினால இந்த போட்டிக்கு வேற ஒரு ஆள், அதாவது சரவணனுக்கு பதிலாக வேற ஒரு ஆளை நாங்கள் களமிறக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட வந்து முத்துவேல் வந்து, என்னது இந்த ஊரோட சட்டம் என்ன தெரியுமா, திட்டம் என்ன தெரியுமா, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கோயிலுக்குள்ள இவங்க தான் போகணும்னு நாங்கள் விதிச்சிருக்கோம் தெரியுமா, அதெல்லாம் தெரியாம இனி புதுசா ஊருக்குள்ள வந்து இவங்க போகணும் அவங்க போகணும், அவங்களுக்கு பதிலா இவங்க ஆடணும் நீ சொல்வியா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது, இந்த போட்டி நடக்கவே கூடாது, அவங்க உள்ளேயே வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் சரவணனோட கதையவே முடிக்க சொன்னேன். ஆனா இந்த பசங்க தான் பாவம் பார்த்து சரவணனை உயிரோட விட்டுட்டாங்க, அதுதான் பெரிய தப்பா போச்சு. இந்த போட்டிலாம் நடக்கவே நடக்காது தம்பி, நீங்க எந்த வேலை பார்த்து வந்தீங்களோ அந்த வேலையை பார்த்துக்கிட்டு நீங்க ஊருக்கு போங்க, அப்படி இல்லைன்னா உங்க உயிருக்கு நான் உத்தரவாதம் இல்லை அப்படின்னு மிரட்டுறாரு முத்துவேலு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கார்த்திக், சரிங்க நீங்க சொன்னபடியே நடக்கட்டும், ஆனா போட்டி கண்டிப்பா நடக்கும், நான் ஒரு ஆளை இறக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு வந்துடுறாரு. வீட்டுக்குள்ள வந்து இந்த விஷயத்த சொன்ன உடனே சரவணன், எதுக்குங்க உங்களுக்கு தேவையில்லாத வேலை, வேண்டாங்க, ஏன்னா முத்துவேல் வந்து சாதாரணமான ஆள் கிடையாது, உள்ளூர்ல இருக்கிற எங்களையே அவர் இந்த பாடு படுத்துறாரு, நீங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்க, எதுக்கு உங்களுக்கு இந்த விஷயத்துல போயிட்டு நீங்க மாட்டி பிரச்சனையில சிக்கிக்கணும், அதெல்லாம் வேண்டாங்க, எங்க பிரச்சனை எங்களுடைய போட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கார்த்திக், இல்லைங்க இது வந்து ஒரு தனிப்பட்ட விஷயம் கிடையாது, இது வந்து ஊர் விஷயம், ஊருக்கு ஒரு விஷயம் நல்லது நடக்குதுன்னா நம்ம இறங்கி செய்யறதுல தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டு இவருக்கு ஃபோன் அடிக்கிறாரு, இளையராஜாக்கு ஃபோன் அடிக்கிறாரு. இளையராஜா ஃபோனை எடுத்துட்டு, என்ன மாப்பிள்ள என்ன எப்படி இருக்க, என்னை மறந்தே மறந்துட்டியே அப்படிங்கிறாரு. உடனே கார்த்திக் கிளம்பி உடனே ஊருக்கு வா அப்படின்னு. நான் உங்க ஊருக்கு வர்றதா, வந்து அந்த சாமுண்டியாஸ்வரி அம்மா கிட்ட நான் அடி வாங்கணுமா, ஏற்கனவே வாங்கினதெல்லாம் பத்தாதா, அதான் நம்ம ரீல் அறுந்து போச்சு மாப்பிள்ளையே அப்படிங்கிறாரு. யோ நீ அதெல்லாம் இல்லை, நான் சொல்ற இடத்துக்கு வா அப்படின்னு சொல்றாரு. ஒரு முக்கியமான வேலை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜாவை கூப்பிடுறாரு. இதை அடுத்து மறுபடியும் வீட்டில் வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ இது சரியா படலை கார்த்திக் அப்படிங்கிறாரு சரவணன். அதெல்லாம் சரியாக தான் இருக்கும், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது அதே டீம்ல இருந்த ஒரு கபடி வீரர் வந்து இந்த மாதிரி முத்துவேலை எடுத்துக்கிட்டு என்னால் வந்து கபடி விளையாட முடியாது, அதுக்கப்புறம் இந்த ஊர்லேயே இருக்க முடியாது, அவர் தேவையில்லாத பிரச்சனையில கொடுப்பாரு, இதுக்கப்புறம் நான் போட்டியிலேருந்து விலகிடுறேன் அப்படின்னு அவர் விலகிடுறாரு. அடுத்து யார் என்னன்னு தெரியாமல் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இந்த விஷயம் முத்துவேல் கிட்ட வந்து போயிடுது. அப்போ வந்து முத்துவேல் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்ன உன் ஊரை விட்டு ஓடுவான்னு பார்த்தா இதே ஊரில் நின்று எனக்கு எதிராக ஆட்களை திரட்டி இது வேற செய்ய போகிறானா, அவனை நம்ம சும்மா விடக்கூடாது, அவனை நம்ம எதுவும் செய்ய முடியாது, அதனால் அவருடைய பொண்டாட்டி கூட தானே வந்திருக்கா, அவளை ஏதாவது செஞ்சா துண்டை காணா துணியை காணான்னு தானா அவன் இந்த ஊரை விட்டு ஓடுவான், அவளை தூக்குங்கடா அப்படிங்கிறாரு. மறுபடியும் இளையராஜா ஊருக்கு வந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து கார்த்திக் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. இந்த மாதிரி இந்த ஊரில் இருக்கிறவங்க கோயிலுக்குள்ளே போகணுன்னா கபடி போட்டி நடந்தே ஆகணும், அது நடக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த ஊரில் இருக்கிற முத்துவேல் இப்படி ஒரு பிரச்சனையை கொடுத்துட்ருக்கான், அதனால் மாப்பிள்ளை நீ தான் இதில் இறங்கி ஆடி ஜெயிக்கிற அப்படின்னு கடைசியில் ஒரு ஆள் வெளியில் போன விஷயத்த சொன்ன உடனே அப்போ இளையராஜா சொல்கிறாரு, கார்த்திக் நான் மட்டும் ஆடினா ப்ரெஸ்ஸு கிடையாது, நீயும் இந்த விளையாட்டில் களமிறங்கி ஆடுனா தான் இந்த ஊருக்கு ஒரு நியாயம் கிடைக்கும், நீ ஏன் களமிறங்கி ஆடு அப்படிங்கிறாரு. உடனே யோசிச்சு பார்த்த கார்த்திக்கும் சரி நானே கபடி விளையாட்டில் விளையாடுறேன் அப்படிங்கிறாரு. இதை அடுத்து அந்த முத்துவேலனுடைய திட்டத்தின் படியே ஆட்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ரேவதி வந்து தனியாக வந்திருக்கும் போது உங்களை ஒரு ஆள் கூப்பிடுறாரு அப்படின்னு சொன்ன உடனே ரேவதி யார் இந்த ஊரில் நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு போகிறாங்க. அந்த நேரத்தில் ரேவதி முகத்தில் வந்து ஸ்ப்ரேயை அடித்து காரில் கடத்திட்டு போயிடுறாங்க. இது தெரியாமல் கார்த்திக் வந்து வீட்டில் இருக்காரு. மீனாட்சி வந்து கார்த்தி ரேவதியை ரொம்ப நேரமாக நான் தேடிட்டே இருக்கேன், எங்கே போனாங்கன்னே தெரியலையே கார்த்திக்ன்றாங்க. உடனே கார்த்திக் இங்கே தான் எங்கேயாவது ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்கன்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை ரொம்ப நேரமாக நான் தேடிட்டு இருக்கேன்னு உடனே கார்த்திக் ஃபோனுக்கு வந்து ட்ரை பண்ணுறாரு. ஆனால் ஃபோன் ரிங்கு போயிட்டே இருக்குது, கிடைக்கவே இல்லை. அதன் பிறகு கார்த்திக் வந்து ரேவதியை பல இடங்களில் தேடுறாரு, ரேவதி கிடைக்கவே இல்லை. அப்போ வந்து மீனாட்சி சொல்கிறாங்க, இது நிச்சயமாக முத்துவேலுடைய வேலையாக தான் இருக்கும், எனக்கு பயமாக இருக்குது, நான் சொன்னேன்ல, நான் பயந்தபடியே நடந்துச்சு அப்படின்னு அவங்களும் அழுது புலம்புறாங்க. இப்படி ஒரு பட்ட நேரத்தில் கார்த்திக் ரேவதியை கண்டுபிடிப்பாரா? அந்த கபடி போட்டியில் கலந்துக்கிட்டு வெற்றி பெறுவாரா? அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் மறுபடியும் கோயிலுக்குள்ளே போவாங்களா அப்படின்னு சுவாரஸ்யமாக கதை நகருது. நீங்கள் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி தொடர்ந்து ஆதரவை தெரிவிங்க. மேலும் வேறு ஏதாவது சீரியலை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த சீரியல் டிவியில் வெளியாகிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு கதை ஃபுல்லாத்தையும் சொல்லிடுறேன். நன்றி, வணக்கம்.